Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Brahma Bhuta Prasannatma na sochati na kankati. At that time you can feel that every living entity is exactly like you. It doesn't matter whether he is a learned Brahmin, whether he is a dog, whether he is a Chandala, whether he is an elephant. Vidya Vinaya Sampanne Brahmani Gavihastini Sunichecha Sapati Pandita Samadarshi. That is the point. That is spiritual vision. Pandita Samadarshi. Therefore, a devotee is first class Pandit, devotee, because he is Samadarshina. Samadarshina means he is feeling for others. A Vaishnava, Paradukha Dukhi, Kripamudijja. Vaishnava is very kind-hearted, merciful, because he feels for others. He feels for others in this sense that he knows what he is. He sees every living entity as part and parcel of God. Now here is a part and parcel of God. He would have gone back to home, back to Godhead, and danced with him and lived very nicely, eternally, blissfully. Now he is rotting here as a hog, or as a human being, or as a king, the same thing. It is for few years only. So, a devotee therefore tries to take him out of this illusion. Therefore he is called Paradukha Dukhi. He is actually feeling others' distress condition, not these political leaders or social, what they can do. They make their own fortune, that's all. Or what is that fortune? That is also misfortune. If somebody thinks I've got some money, I am very fortunate. It is actually, it is not fortune. Real fortunate is he who is advanced in Krishna consciousness. He is fortunate. Otherwise, all are unfortunate. All are unfortunate. So in this way, one should come to the spiritual understanding, and the symptom is, he is not disturbed by the material upheaval. Janghi navathanti te purusang purusarsava.
Sama dukkha sukham. The symptom is sama dukkha because he knows this is dreaming. Suppose you are dreaming, so either you suffer in the presence of a tiger or you become a king in dream. What is the value? It is the same thing. There is no difference.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதர் இன்று பிரம்மபூத பிரசன்னாத்மா நா சோசதி நா காங்சதி. ஸோ பிரம்மபூத பிரசன்னாத்மா நா சோசதி, அவன் எதற்கும் கவலைப்படுவதில்லை, ஏக்கப்படுவதில்லை, புலம்புவதும் இல்லை. ஏன்னா பௌதிய தளத்தில் அவன் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அவன் தான் பிரசன்ன ஆத்மா அப்படின்னு இங்கே சொல்கிறார். ஏன்னா அவங்க வந்து சொல்கிறார், வித்யா வினய சம்பன்னே பிராமணே ஹவிகஸ்தினி விஸ்வசுவபாக சம பண்டித தர்சனா. எல்லாத்தையும் அவங்க வந்து சமமாக பார்க்குறாங்க. அவன் பண்டிதனாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி, யானையாக இருந்தாலும் சண்டனாக இருந்தாலும் எல்லாத்தையும் அவன் வந்து ஆத்ம ரீதியில் பார்க்கும் பொழுது சமமாக பார்க்குறாங்க. அதனால தான் வைஷ்ணவர்கள் வந்து பரதுக்க துக்கி, அவங்க எப்போவுமே மற்றவர்களுக்காக கவலைப்படுவார்கள். பரதுக்க துக்கி. பொதுவாக பௌதிக தளத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து தன்னை பற்றி மட்டுமே நினைப்பாங்க. ஆனால் வைஷ்ணவர்கள் வந்து தன்னை பற்றி நினைக்கிறதில்ல, மற்றவங்களை பற்றி தான் நினைப்பாங்க. ஏன் இந்த ஆத்மா இப்படி இந்த பௌதிக உலகத்தில் வந்து கஷ்டப்படுது? ஏன்னா உண்மையிலேயே அந்த ஆத்மா எங்கே இருக்கணும்? பகவானுடைய ராஜ்யத்தில் நித்தியமாக ஆனந்தமாக அறிவுமயமான உடலை அப்படி அங்கே பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா இங்கே வந்து ஒரு அது வந்து அரசனாக இருக்கலாம், ஒரு மிருகமாக இருக்கலாம், என்ன இருந்தாலும் இது இந்த உடல் வந்து அது கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அப்போ அந்த பிரசன்னாத்மா அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களை பற்றி அவங்க கவலைப்படுறாங்க. அதனால தான் இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். பிரம்ம மத்துவ கௌடிய சம்பிரதாயத்தில் பகவான் சைத்தன்யர் கலியுகத்தில் அவதாரம் பண்ணி அவர் தான் நம்மளை மாதிரியா விழுப்பட்ட ஆத்மாக்களை கடை சேர்ப்பதற்காக சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் பகவானே தான். ஆனால் கலியுகத்தில் ஒரு பக்தராக அவதாரம் பண்ணி அவர் நம்மளை மாதிரியா விழுப்பட்ட ஆத்மாக்களை விடுவிப்பதற்காகவே அவர் அவதாரம் பண்ணார். அதனால தான் நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயத்தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாமனே கௌரதிஜ்வே நமோ நமஹா. நமோ மகாவதன்யாய மிகவும் கருணை வாய்ந்தவர். ஏன்னா கலியுகத்தில் எல்லா ஜீவாத்மாக்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்போ அதுலேருந்து எப்படி நம்ம விடுபடுறது? அதுக்கு தான் அந்த கிருஷ்ண பிரேம பிரதாயத்தை, அந்த கிருஷ்ண பிரேமத்தை சுலபமாக கொடுப்பதற்கு கலியுகத்தில் அந்த நமக்கு ஹரிநாம சங்கீர்த்தனத்தை கொடுத்துருக்கார். ரொம்ப சுலபமான வழி. ஏன்னா பகவான் அவர் அவருடைய குழந்தைகள் மேலே ரொம்ப இரக்கப்படுறார். ஏன்னா பகவான் பிரபுபாத நீங்கள் சொல்கிற மாதிரியா வைஷ்ணவர்கள் ரொம்ப இரக்கம், எப்போவுமே அடுத்தவங்க நிலையை பற்றியே பார்க்கணும். அதுதான் வைஷ்ணவருடைய நிலை. நாம் எப்போவுமே நம்ம நிலையை பற்றியே பார்க்கவே கூடாது. வைஷ்ணவர்கள் எப்போவுமே அடுத்த நிலை, அவங்கள எப்படியாவது கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வரணும். வெறும் உடல் சார்ந்த நிலையை மட்டும் பார்க்கணும்னு பிரயோஜனம் கிடையாதுன்றார். அதுவும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நாம் அவங்களுக்கு கிருஷ்ண பக்தியை கொடுப்பதற்கு முயற்சி பண்ணணும். அதனால் இங்கே சொல்கிறாரு, எம் சீத வியவந்தயதே புருஷம் புருஷ சமதுக்க சுகம். ஏன்னா அவங்க வந்து எல்லாத்துலேயும் சமமாக பார்க்கறது, சுகத்தையும் சரி துக்கத்தையும் சரி. இப்போ நம்ம பௌதிக தளத்தில் என்ன பண்ணிடுறோம், சுகம் வந்தால் ரொம்ப பார்ட்டி போட்டு கொண்டாடுறோம், கவலை வந்தால் ரொம்ப பிரச்சனை போய் மாட்டிக்கிறோம். ஆனால் ஆன்மீக தளத்தில் வந்து அவங்களுக்கு ரெண்டுமே கிடையாது. ஏன்னா தெரியும் இது நிரந்தரம் இல்லை. அதான் சொன்னார் இல்லையா, கனவு போல. நம்ம கனவுல வந்து அரசனாக இருக்கிறோம், பக்கத்தில் புலி வருது, ஆனால் விழித்து பார்த்தோம்னா ரெண்டுமே கிடையாது. அப்போ எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் சம துக்க சுகம் அப்படிங்கிறாரு. ரெண்டையும் சமமாக பார்க்குறவன் தான் வைஷ்ணவர்கள். அவன் தான் பிரம்மபூத பிரசன்னாத்மா. ஏன்னா தெய்வீக நிலையில் நிலை பெற்ற உடனடியாக பிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாழும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான் அப்படின்னு பகவான் அந்த ஸ்லோகத்தில் அழகாக சொல்கிறார். ஸோ அதனால் பக்தர்களாகிய நாம் எப்போவுமே பர துக்க துக்கியாக இருக்கணும். அடுத்தவங்களுக்காண்டி நாம் எப்படி இந்த கிருஷ்ண பக்தியை கொடுத்து, ஏன்னா எப்படி நாமளும் அறியாமையில தான் இருந்தோம். அப்போ ஒரு பக்தர் வந்து தான் நமக்கு சொல்லி கொடுத்தாரு. இப்போ நேற்று என்னுடைய அனுபவத்தை சொல்லும் பொழுது இந்த நானும் எனக்கும் தெரியாது. ஆனால் மதுரையில் சங்குதரேஷ் பிரபு தான் வந்தார். வந்து அப்போ நமக்கு வந்து பகவத்கீதையை நமக்கு உபதேசம் பண்ணார். அப்போ பகவத்கீதையை உபதேசம் பண்ணார். அப்புறம் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ண சொன்னார். அப்போ தொடர்ச்சியாக நம்ம தொடர்பு கொள்கிறோம். அப்போ நம்ம பக்தியில் படிப்படியாக நம்ம முன்னேறுறோம். அதே மாதிரி தான் நமக்கு ஒரு பக்தர் சொன்ன மாதிரியா நாமளும் நிறைய பேருக்கு இதை சொல்லித்தரணும். ஏன்னா மக்கள் அறியாமையில் தான் இந்த குழப்பத்தில் இருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் நான் இந்த உடல், அந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே மூழ்கிடுவாங்க. அதிலேருந்து விடுபடுறதுக்கு தான் பிரபுபாதர் லெக்சரை நம்ம கேட்கணும். ஏன்னா பர துக்க துக்கி, ஏன்னா அடுத்தவங்க நிலையை பார்த்து நாம் வருத்தப்படணும். அது அவங்க எல்லா ஆத்மாவையும் தான், மனிதர்கள் மட்டும் சொல்லலை. அது நாயாக இருந்தாலும் சரி, பூனையாக இருந்தாலும் சரி, பன்னியாக இருந்தாலும் சரி. அதனால தான் நமக்கு ஹரிநாம சங்கீர்த்தனம் கருத்தை பாடுங்க. ஏன்னா அதை கேட்கறதாலேயே அந்த ஜீவாத்மாவை விடுவிக்க முடியும். ஸோ இந்த வாய்ப்பு வந்து கலியுகத்தில் வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால் பக்தர்களாகிய நாம் வந்து அடுத்தவங்க நிலையை பண்டு அவங்களுக்கு எப்படி இந்த கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும், எப்படி அவங்களையும் கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வரணும். ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு கருணையோடு நமக்கு கொடுத்துட்டாரு. ஆக நாம் அடுத்தவங்களுக்கு கொடுத்து அவங்களையும் பக்திக்கு கொண்டு வரணும். அதுதான் உண்மையான நிலை. அதான் இங்கே வந்து பிரபா சொல்கிறார், பர துக்க துக்கி திரும்பாம்புதி. எப்பவுமே வைஷ்ணவர்கள் தன்னை பார்த்து எதுவும் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா பிரகலாத் மகாராஜா அதான் செய்தார். ஏன்னா பகவான் அவர் வந்துட்டார், அவருடைய நோக்கம் முடிஞ்சிருச்சு, கூட்டு போகணுங்கிறாரு. ஆனால் அவர் வரலை. ஏன்? அவர் தன்னுடைய நண்பர்கள் எல்லாருமே அசுரர்கள், அவங்களுக்கு உங்களை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் எனக்கு அவருக்கு சம்பந்தம் ஆயிடுச்சு, ஏதோ நான் அந்த குலத்தில் பிறந்துட்டேன், அவங்களுக்கும் நான் உங்களை பற்றிய உணர்வு கிருஷ்ண பக்தியை கொடுத்து நான் அவங்கள கொண்டு வரணும். அதனால் நான் இந்த பல உலகத்தில் ஜட உலகத்தை கண்டி அவர் பயப்படல. பட் அவருடைய நோக்கம் எல்லா ஜீவாத்மாக்களையும் பகவான்கிட்ட கூட்டு போகிறது தான் அவருடைய நோக்கம். அதை தான் பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ பிரபுபாதர் வழி தோன்றலைய நாமளும் அதையே நாமளும் கடைப்பிடிக்கணும். நாமளும் நிறைய பேருக்கு கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும். கிருஷ்ண பக்தியில் அவங்களையும் பக்தராக மாற்றணும். அதுக்கு நாம் எல்லாரும் முயற்சி செய்யணும்.